அனைவருக்கும் வணக்கம் மாஸ்டர்ஸ். 5 நாட்களா கர்ம யோகத்தை பத்தி நம்ம வந்து தெரிஞ்சுட்டு இருக்கோம் இல்லையா? சோ கர்ம சித்தாந்தம், அதுக்குள்ள இருக்கிற பல்வேறு டாபிக்ஸ் என்ன, எது எது எதெல்லாம் கர்ம சித்தாந்தத்துக்கு கீழே வருது அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? சோ அதே போல இன்னைக்கும் ஒரு முக்கியமான தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா ஈகோ, அகங்காரம். எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? ஈகோ அப்படின்னாலே எல்லாருக்கும் தெரியும், அகங்காரம் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன ஈகோன்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் தான் அப்படின்ற தன்மை. இப்போ ஈகோ அப்படின்றது தவறு, ஈகோன்ற அப்படின்ற ஈகோவே இருக்கக்கூடாது யாருக்குமே, ஈகோவை எப்படியாவது ஜெயிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் லைக் எல்லாருமே அந்த ஒரு இன்டென்ஷன்ல தான் நம்ம எல்லாருமே இருப்போம் இல்லையா? ஆனா அது தவறு. ஈகோ அப்படிங்கிறது ஒண்ணும் நமக்கு எதிரி கிடையாது. ஈகோ அப்படின்றது ஒண்ணும் தவறு கிடையாது. அகங்காரம் அப்படிங்கிறது தவறு கிடையாது. என்ன இப்படி இப்படி சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம இவ்வளவு நாளா தப்பா புரிஞ்சுட்டு இருக்கோம். ஓகேவா? சோ ஈகோ அப்படின்னாலே அது ஒரு தவறான விஷயம், அது இருக்கவே கூடாது மனுஷனுக்கு, அது இருந்தாலும் அதை வந்து ஜெயிக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதை தாண்டி வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா? ஆனா அது தவறு மாஸ்டர்ஸ். ஈகோ அப்படிங்கிறது அகங்காரம் இல்லையா? என்னது? நான் தான் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். சரி, நான் தான் அப்படிங்கிறது தவறு அப்படின்னா அப்போ எப்படி மேம் இருக்கணும் அப்படின்னும் போது, நான் அப்படின்ற தன்மை வந்து எல்லாருக்குமே இருக்கணும். ஆனா அது எந்த அளவுல இருக்கணும் அப்படிங்கிறது தான் விஷயம். ஓகேவா மாஸ்டர்ஸ்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த நான் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். என்னன்னா அந்த ஹரிஷத் வர்காஸ் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? என்னென்னது? காம, குரோத, லோப, மோக, மத, மாச்சரியங்கள், இந்த 6 விஷயங்கள் தான் இந்த நான் அப்படிங்கிறது. இது எல்லாமே நான் அப்படிங்கிறதுல கவர் ஆகும். ஏன்னா இப்போ நான் அப்படின்னா எனக்கு தான் கோபம், எனக்கு தான் காமம் இல்லையா? அது எல்லாத்துலயும் நான் அப்படின்றது ஃபுல்லா இருக்கு. ஆனா அது லிமிட்டட்ல இருக்கணும், எவ்வளவு வேணுமோ அவ்வளவு இருக்கணும். அது இல்லவே இல்லைன்னா எப்படி சொல்றது? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மாஸ்டர்ஸ், நம்ம மைண்ட், ஏன்னா இது எல்லாத்துமே நம்ம எப்படி சரியா பயன்படுத்தணும் அப்படின்னா நமக்கு கரெக்டா மைண்ட் அப்படிங்கிறது கரெக்டான இதுல இருக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மாஸ்டர்ஸ், நமக்கு மைண்ட் இருக்கு. நம்ம என்ன சொல்றோம்? தியானத்துல வந்து மைண்டை எம்டி பண்ணணும், ஜீரோ பண்ணணும். ஸோ மைண்டை யூஸ் பண்ணவே கூடாது, அது ஜீரோ ஸ்டேட்ல இருக்கணும், அதுதான் ஹையர் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா இப் சப்போஸ் நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன், ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனில ஒரு நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன்.
நம்ம ஓகே, நம்ம மைண்ட் எம்டி செஞ்சு தியானம் செஞ்சா நிறைய சக்தி கிடைக்கும், அதுல இருந்து நிறைய நமக்கு ஒர்க் ஈஸியாகும், இதெல்லாம் ஓகே. ஆனா டியூரிங் the work, அந்த வேலை செய்யும் போது நாங்க மைண்ட் வச்சு வேலை செய்யணுமா இல்லைன்னா மைண்ட் ஜீரோ பண்ணணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா என்ன சொல்வீங்க? கண்டிப்பா அங்க மைண்ட யூஸ் பண்ணணும், கரெக்டா? அப்பதான் நம்மளால வந்து அந்த வேலையை செய்ய முடியும். ஆனா நம்ம வந்து இப்படி கொஸ்டின் கேட்டா முடியுமா? நம்ம மைண்ட் தான் யூஸ் பண்ணக்கூடாது இல்ல, அது ஜீரோ ஸ்டேட்ல தானே இருக்கணும், which means எம்டியா தானே இருக்கணும். அப்படின்னும் போது எம்டியா இருக்கணும். ஆனா இந்த இடத்துல இந்த சுச்சுவேஷன்ல மைண்ட வச்சு வேலை செஞ்சாதான் நமக்கு அது வந்து சக்சஸ் ஆகும், கரெக்டா? சோ இந்த பிசிக்கல் வேர்ல்டு, பௌதிக வாழ்க்கையில வந்துட்டு நம்ம எல்லாத்துலயும் டீல் பண்ணணும் அப்படின்னா, எல்லாத்து மேல ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா மைண்ட் வந்து நமக்கு தேவை. அதே போல இந்த அகங்காரமும் இருக்கணும். ஆனா அது எப்படி இருக்கணும்னா எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு மட்டும்தான் இருக்கணும் மாஸ்டர்ஸ். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கரண்ட் இருக்கு, ஓகேவா? ஒரு நாள் உங்களுக்கு கரண்ட் சம்திங் ஏதோ இது பண்ணும்போது வந்து உங்களுக்கு கரண்ட் ஷாக் அடிச்சிருச்சு அப்படின்னு வச்சுக்கலாம், அவ்வளவுதான். அப்போ நீங்க ஷாக் அடிச்சிட்டதால நீங்க வந்து ஐயோ இனி கரண்டே யூஸ் பண்ணக்கூடாது, கரண்டே தவறான விஷயம் அப்படின்னு சொல்லுவீங்களா? இல்ல அன்னைக்கு ஏதோ ஒரு தவறு நடந்ததால உங்களுக்கு ஷாக் அடிச்சது, அப்ப நீங்க இனிமே எப்படி டீல் பண்ணுவீங்க? அந்த கரண்ட் கிட்ட எப்படி ஹேண்டில் பண்ணணும், அந்த கரண்ட் இருக்கும்போது எப்படி டீல் பண்ணணுமோ அப்படி டீல் பண்ணுவீங்க, கரெக்ட்? அவ்வளவுதான் தவிர அந்த கரண்ட்டை விட்டுட மாட்டீங்க இல்லையா? ஐ மீன் அதை யூஸ் பண்ணாம அது கெடுதல் அப்படின்னு சொன்னா அது நம்மளோட முட்டாள்தனம். அது போல அண்ட் இன்னொன்னு கத்தி எடுத்துக்கோங்க, நைஃப். இப்போ கத்தியால கரெக்டா ஏதோ வெட்டும் போது வந்து நீங்க வந்து கைய வெட்டுக்கிட்டீங்க, லைட்டா உங்களுக்கு இது வந்துச்சு, பிளட் வந்துச்சுன்னு வச்சுப்போம், அவ்வளவுதான். இனி நைஃப் வந்து யூஸ்லெஸ் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல போட்டுடுவீங்களா? அந்த கத்தி எவ்வளவு அழகா நம்ம யூஸ் பண்ண முடியுமோ, எவ்வளவு அழகா ஹேண்டில் பண்ணணும், எவ்வளவு நீட்டா ஹேண்டில் பண்ணணும். ஹேண்டில் பண்ணலன்னா தவறுதான் நடக்கும், கரெக்டா? சோ அந்த கத்திங்கிறது தேவைதான். ஆனா நம்ம அதை வந்துட்டு பயன்படுத்துற விதம் வந்து நமக்கு மாறும் இல்லையா? சோ அதுதான் மாஸ்டர்ஸ். இங்க வந்துட்டு இப்போ கோபம் இருக்கு, சரி, கோபம் வந்து கோபமே படக்கூடாது, சாந்தமா இருக்கணும்னா முடியுமா? கண்டிப்பா முடியாது. ஆனா எப்படி மேம் கோபம்னா தவறுன்னு சொல்லுவாங்க இல்லையா அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோவப்படணும், ஆனா எங்க எப்போ எவ்வளவு படணுமோ அவ்வளவு மட்டும்தான் கோவப்படணும். இப்போ குழந்தைங்க இருக்காங்க சொல்லுவாங்க இல்லையா, ஃபர்ஸ்ட் குழந்தைங்களுக்கு ரொம்ப செல்லமா மெதுவா நீட்டா சொல்லணும், அவங்க சொல் பேச்சு கேட்கலன்னா. அதுக்கப்புறம் வந்து அப்பயும் கேட்கல அப்படின்னா கொஞ்சம் உனக்கு அது வாங்கி தர இது வாங்கி தர அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். அப்பயும் அவங்க இது பண்ணலன்னா கொஞ்சம் ஹார்ஷா சொல்லணும். அப்பயுமே அவங்க இது பண்ணலன்னா அவங்க என்ன சொல்றாங்க, அடிச்சோம் அப்படி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அப்போ அடிக்கிறோம் குழந்தை, நம்ம குழந்தை தப்பு பண்ணும்போது ஒரு திட்டு திட்டுறோம், ஒரு அடி அடிக்கிறோம் அப்படின்னா குழந்தை மேல நம்ம கோவப்படுறோம். ஓகேவா? அப்போ அங்க வந்துட்டு எதுக்காக கோவப்படுறோம்? ஏன்னா அந்த கோவப்பட்டு அவனுக்கு அப்படி சொன்னாதான் அவன் கேக்குறான் இல்லையா? ஆனா கோவம் எந்த மாதிரி கோவம் இருக்க கூடாதுன்னா, குரோதம் சொல்லுவாங்க இல்லையா? ஒரு ஆள் மேல வந்துட்டு உள்ள அவங்க ஒண்ணு ஏதோ ஒண்ணு கோவம்னா நம்ம குழந்தைங்க கிட்ட காட்டுற கோவம் மாதிரி இருக்கணும். எப்படி? சும்மா அவனோட அவன் அங்க நம்ம சொல் பேச்சு கேட்கல, அதனாலதான் நம்ம கோவமா சொன்னா அவன் கேட்பான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சும்மா அந்த நிமிஷத்துக்கு கோவப்படுற மாதிரி நம்ம ஆக்ட் பண்ணுவோம் இல்லையா? கோவப்பட்டா அவன் வந்துட்டு அந்த சொல் பேச்சு கேட்டுடுவான், அவ்வளவுதான், விட்டுடுவோம், அவ்வளவுதான். தவிர அவன் மேல உள்ள வந்துட்டு கிரட்ஜ் மாதிரி வச்சுக்கிட்டு அதையே நம்ம மைண்ட்ல நினைச்சுக்கிட்டு பண்றதுதான் குரோதம் சொல்லுவாங்க. அது நம்ம செய்வோமா? செய்ய மாட்டோம். சோ அதுதான் சொல்றாங்க, கோவப்படணும், ஆனா எங்க எப்போ எவ்வளவு படணுமோ அந்த அளவுக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு காமம். காமம்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கோரிக்கை. இப்ப கோரிக்கை இருக்கணும். என்ன? எனக்கு ஒரு வீடு இருக்கணும், அதுக்கப்புறம் நான் இந்த விஷயத்த சாதிக்கணும், நான் இதை வந்து அடையணும்ன்ற மாதிரி ஓகே இருக்கலாம். ஆனா அதிகமா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா மாஸ்டர்? நிறைய இருக்கக்கூடாது, ரொம்ப இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல லோபம். லோபம்னா என்ன? கஞ்சத்தனம் சொல்லுவாங்க இல்லையா? கஞ்சமா இருக்கணும். எப்படி? நம்ம வாய் பேச்சுல நம்ம எவ்வளவு பேசணுமோ அன்னெசரி விஷயங்கள் பேசுறது, அன்னெசரி பர்சன்ஸ் கிட்ட பேசுறது, அப்படி இல்லாம நம்ம பேச்சுல கஞ்சத்தனம் இருக்கணும். ஓகேவா? அதே போல காசு கூட எடுத்துக்கோங்க. ஓகே, கஞ்சமா இருக்கணும். எப்போ எவ்வளவு நமக்கு நம்ம வீட்டுக்கு தேவை அளவுக்கு நம்ம சேவ் பண்ணிக்கிட்டு அந்த இடத்துல அப்போ இருந்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், எங்கெங்கெல்லாம் செலவு பண்ணணும், எங்கெங்கெல்லாம் நம்ம சேவை மத்தவங்களுக்காக கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயமும் இருக்கணுமே தவிர ஃபுல்லா ஒரு ரூபா கூட இது பண்ணாம அந்த அளவுக்கு கஞ்சத்தனமா நம்ம இருக்க கூடாது. ஓகேவா மாஸ்டர்? தென் மோகம். மோகம்னா என்ன? விபரீதமான கோரிக்கை இல்லையா? அதுவும் அது அளவுக்கு மீறி இருக்கக்கூடாது. நமக்கு ப்ராபபே இருக்கு இல்லையா மாஸ்டர், அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு. சோ நம்ம வந்துட்டு இது எல்லாமே சேர்ந்துதான் நான் அப்படின்ற பாவம். அது இருக்கணும், ஆனா எந்த அளவுக்கு இருக்கணுமோ அது மட்டும் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா மாஸ்டர்ஸ்? இப்போ நான் வந்து ஒரு கர்மா, நம்ம எல்லாருமே கர்மாக்கள் செஞ்சுட்டு இருக்கோம் இல்லையா? செய்யும் போது எல்லாமே இதெல்லாம் தேவைப்படுது பாருங்க. நம்ம ஒரு குழந்தை கிட்ட டீல் பண்ணும்போது இல்ல ஒரு ஆள் கிட்ட டீல் பண்ணும்போது அந்த கோபம் வந்து சில டைம்ல வந்து இருக்கணும், இருந்தாதான் அது அந்த வேலை நடக்கும்ன்ற மாதிரி. அவ்வளவுதான், அந்த நொடிக்கு மட்டும், அந்த நிமிஷத்துக்கு மட்டும்தான் அந்த கோவம். எதுக்காக?
அந்த வேலை நடக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் கோரிக்கை ஆகட்டும், இது எல்லாமே அகங்காரம் கீழே வரும் இல்லையா? நான் அப்படின்ற ஈகோ சொல்லுவாங்க இல்லையா? அது வந்து நம்ம எல்லாரும் இவ்வளவு நாள் என்ன நினைச்சிட்டு இருக்கோம், அது எதிரி, அது இருக்கவே கூடாது, அது இருந்தா அதை எப்ப ஜெயிக்கணும், லைக் அதை வந்து தாண்டி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. எதையும் தாண்டி போக தேவையில்லை, எதையும் நம்ம விட தேவையில்லை. அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கறது நமக்கு தெரிஞ்சாலே போதும் மாஸ்டர்ஸ். ஒண்ணு மைண்ட்ல வச்சுக்கணும் மாஸ்டர்ஸ், நம்ம ஒரு விஷயம் நமக்கு தேவை அப்படின்னா கண்டிப்பா இன்னொரு விஷயத்த நம்ம விடணும் இல்லையா? ஆனா அது இல்லாம அதுவும் எனக்கு தான் வேணும், இதுவும் எனக்கு தான் வேணும், இருக்கிற எல்லாமே எனக்கு தான் வேணும்னா அது கண்டிப்பா ராங் இல்லையா? அது விபரீதமான லெவலுக்கு போயிடும்.